Praise the Lord. அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி இருக்கிறீங்க? இந்த ஜூலை மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை செய்யும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எண்ணாகமம் 31ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் யுத்தம் பண்ண வேண்டிய கடமையில் காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். சத்துருக்களோடு யுத்தம் பண்ண வேண்டும், போராட்டங்களோடு யுத்தம் பண்ண வேண்டும், பல காரியங்களோடு யுத்தம் பண்ண வேண்டும். யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சத்துருக்களை கொன்று போடுவோம், நாம் யுத்தம் செய்வோம். கர்த்தர் நமக்கு யுத்தத்தில் ஜெயம் தருவார், யுத்தத்தில் வெற்றியை சிறக்க பண்ணுவார், யுத்தத்தில் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில காணும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்க யுத்த வீரர்களாக இருக்கிறீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யுத்தம் செய்து ஒரு பெரிய வெற்றியை சிறக்கும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். சரிங்களா? யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் சும்மா இருப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க ஜெபத்துல காத்திருங்க, ஜெபிங்க, கர்த்தருடைய சமூகத்தில் இருங்க. உங்க சத்துருக்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டு. அந்த பலத்தினால சத்துருக்களை யுத்தம் பண்ணுங்க, ஜெயித்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். யுத்தத்தை கர்த்தர் செய்வீராக. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ரகாலாமா துடாந்தாலாபாரியா. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த யுத்தத்தில் வெற்றியையும் ஜெயத்தையும் கர்த்தர் தந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள கர்த்தர் நடத்துங்கப்பா. ஆண்டவரே, சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்து ஆண்டவரே சத்துருக்களை ஆண்டவர் அழித்து போட கர்த்தர் பலன் தாரும். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்த உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. யுத்தம் பண்ணுங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமென்.